This Video Sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is One of the Online Shopping App. So download the app for your easy purchase. Thank you.
மேற்கத்திய நாட்டை சேர்ந்த ஒரு சுற்றுலா பயணி சைனால ஒரு மலையடி கிராமத்துல போய் தங்குறாரு. அவர் தங்கியிருக்கிற இடத்துக்கு பக்கத்திலேயே ஒரு விவசாயி டெய்லியும் ஒரு காலி நிலத்துல தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறத பாக்குறாரு. அப்புறம் அவரோட வெக்கேஷன் முடிஞ்சதும் சொந்த நாட்டுக்கே திரும்பி போயிடுறாரு. மறுபடியும் அடுத்த வெக்கேஷன்ல அதே கிராமத்துல தங்குறாரு. அப்பவும் அந்த விவசாயி வெறும் நிலத்துல தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறத பாக்குறாரு. சரி, அறுவடை முடிஞ்சு புது பயிர் போட்டிருக்காரு போல நினைச்சிட்டு இவர் கேட்காமலே விட்டுறாரு. அந்த வெக்கேஷனும் முடிவுக்கு வருது. திரும்பவும் சொந்த ஊருக்கே போயிடுறாரு. அடுத்து மூணாவது முறையா மறுபடியும் அதே ஊர்ல வந்து தங்குறாரு. அப்பவும் அந்த விவசாயி அதே காலி நிலத்துல நீர் பாய்ச்சிட்டு இருக்காரு. இதை பார்த்தவர், என்ன இவர் நாம பார்க்கும் போதெல்லாம் இந்த காலி நிலத்துக்கே தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காரு, ஒருவேளை இவர் மனசளவுல பாதிக்கப்பட்டிருப்பாரோ அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த விவசாயிகிட்டே போய், நானும் 3 வருஷமா வந்து போறப்பெல்லாம் பார்த்துட்டே இருக்கேன், நீங்க ஏன் இந்த வெறும் நிலத்துல தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த விவசாயி சிரிச்சுக்கிட்டே, 3 வருஷமா இல்லைங்க, நான் 4 வருஷமா இதைத்தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. 4 வருஷமா ஏன் வெறும் நிலத்துக்கே நீர் பாய்ச்சிட்டு இருக்கீங்க, ஏதாவது விதைச்சிருந்தா விளைச்சல் ஆகிருக்கும்ல, அதை விட்டு ஏன் தண்ணி அப்படி வேஸ்ட் பண்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த விவசாயி மறுபடியும் சிரிச்சுக்கிட்டு, நீங்க இன்னும் இங்க எவ்வளவு நாள் தங்குவீங்க அப்படின்னு கேட்கிறாரு. நான் இன்னும் 1 மாசம் தங்குவேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ நீங்க போறதுக்குள்ள நான் எதுக்காக தண்ணி பாய்ச்சினேன் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிரும்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இவரும் டெய்லியும் வெயிட் பண்றாரு. ஒரு வாரம் கழிச்சு அதே இடத்துல ஏதோ பயிர் துளிர் விட்டு இருக்கிறத பாக்குறாரு. அப்பதான் இந்த விவசாயி ஏதோ விதைச்சிட்டு தான் தண்ணீர் பாய்ச்சிட்டு இருந்திருக்காரு. ஆனா இதுக்கு போய் ஏன் இவர் 4 வருஷமா தண்ணீர் பாய்ச்சணும் அப்படின்னு யோசனையோட அன்னைக்கு விட்டுறாரு. மறுபடியும் அதே இடத்த அடுத்த நாள் வந்து பாக்குறாரு. என்ன ஒரு ஆச்சரியம்னா அந்த பயிரெல்லாம் 2 அடி உயரத்துக்கு வளர்ந்துருக்கு. அப்பதான் அந்த விவசாயி மூங்கில் விதைச்சிருக்காரு அப்படின்னு இவருக்கு தெரிய வருது. அடுத்த ஒரே வாரத்துல இந்த மூங்கில்லாம் 15 அடி வளர்ந்துடுது. அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு அந்த விவசாயி கிட்ட போய், எப்படி 2 வாரத்துல இந்த மூங்கில்லாம் இவ்வளவு பெருசா வளர்ந்துருச்சு அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த விவசாயி, நீங்க மேல கண்ணுக்கு தெரிகிறது மட்டுமே வளர்ச்சின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. இந்த மூங்கில் மரம் 45 நாள்ல 90 அடி வரை வளரக்கூடியது. இந்த 90 அடி மரத்தை தாங்கி நிக்க தேவையான வேரத்தான் நான் 4 வருஷமா தண்ணீர் பாய்ச்சி வளர்த்துட்டு இருந்தேன். நாம கண்ணுக்கு தெரிகிறது எல்லாம் தான் வளர்ச்சின்னு நினைச்சிட்டு இருக்கோம். பூமிக்கு உள்ள நடந்தாலும் அதுவும் வளர்ச்சி தான். 45 நாள் வளர்ச்சியை தாங்கி நிக்க 4 வருஷ அடித்தளம் தேவைப்படுதுன்னு சொல்றாரு. இந்த டூரிஸ்ட் இங்க பார்த்தது சைனால வளரக்கூடிய ஒரு விதமான மூங்கிலுங்க. இதை விதைச்சதுல இருந்து 4 வருஷம் வரைக்கும் வேர் மட்டும்தாங்க வளரும், பூமிக்கு மேல எதுவுமே தெரியாது. அந்த 4 வருஷத்துக்கு பிறகுதான் 45 நாள்ல 90 அடி வரைக்கும் இந்த மூங்கில் வளரும். இந்த மூங்கிலோட உறுதிக்கும் உயரத்துக்கும் உலகம் ஃபுல்லாவே டிமாண்ட் இருக்குங்க. நம்மளோட வளர்ச்சி அடுத்தவங்க கண்ணுக்கு தெரியணும்னு அவசியமே இல்லைங்க. நாம நம்மளோட வெற்றிக்கான அடித்தளத்தை சரியா உருவாக்குறது தான் முக்கியம். நம்மளோட இலக்குக்கான திறமையை வளர்த்துக்கிறது, வரக்கூடிய சவால்களை சமாளிச்சு நிக்கிறது, இலக்குல இருந்து பின்வாங்காம இருக்கிறது, உறுதியான நம்பிக்கை வைக்கிறது, பொறுமை காக்கிறது, இதெல்லாம் தாங்க நம்மளோட பின்னால் வரக்கூடிய வளர்ச்சிக்கும் வெற்றிக்குமான வேர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை.